நம்முடைய இருதயம் நல்ல நிலமாக மாற ஆண்டவர் கிருபை செய்யும்படியாய் தாவீது ஜெபித்தது போல, ஆண்டவரே, கல்லான என்னுடைய இருதயத்தை எடுத்து விட்டு உயிருள்ள உண்மையுள்ள இருதயத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி அவர் ஜெபித்தது போல நீங்களும் நானும் ஆண்டவரிடத்துல ஒரு புதிய இருதயத்தை கேட்டு, புதிய உள்ளத்தை கேட்டு, கடவுளே தூயதொரு உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். இன்னைக்கு நீங்களும் நானும் நம்முடைய உள்ளத்தை புதியதொரு உள்ளமாக தூய இருக்கிறோம். எத்தகைய நிலத்தவர்களாயிருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவர் அதை ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு பலன் கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோமா? அல்லது இந்த உலக பிரகாரமான காரியத்திற்காக, இந்த உலக தேவைகளுக்காக ஆண்டவரை பற்றி பிடிக்கிறவர்களாய்? அன்னைக்கு ஆண்டவர் வாழ்ந்த காலத்துல இந்த நாலு நற்செய்தியை நம்ம படிச்சு பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா எந்த இடத்திலையுமே ஆண்டவர் வெறுமையா இல்லை, தனியா இல்லை. அவரை சுத்தி அத்தனாயிரம் பேர் இருந்தாங்க. விவிலியத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது ஐயாயிரம் பேர், ஆண்கள் மட்டும் ஐயாயிரம் பேர் விருந்துண்டாங்க. இன்னொரு முறை ஆண்கள் மட்டும் ஏழாயிரம் பேர். அதே போல ஆண்டவர் போன இடம்லாம் வந்து அவர் நின்னு கரையில நின்னு ஆற்றத்திலும் கடற்கரையிலேயே நின்று அவரால் பிரசங்கிக்க முடியாதபடி அவர் போட்ல ஏறி உக்காந்து கடல்ல தண்ணியில நின்னு பிரசங்கித்தார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வீட்டுல பிரசங்கிக்கும் பொழுது அந்த வீட்டுடைய கூரையை, வீட்டுள்ள போக முடியாம ஆள் போக முடியாம கூரையை பீத்து கொண்டு கயிற்று கட்டில கயிறு கட்டி அந்த முடக்குவாதக்காரனை இறக்கினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் கப்பல்ல படகில் ஏறி செல்கிறார் என்பதை கண்டு அவர் எங்க போகிறார் என்று அறிந்து அவரை தேடி போய் ஒரு கூட்டம் பார்த்தாங்க. ஆம் பிரியமானவர்களே, இவங்க எல்லாமே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருந்தா இந்த கல்வாரி சிலுவைக்கு முன்பாக அன்னை மரியாளும் யோவான் மாத்திரம் நின்று கொண்டிருந்திருக்க மாட்டாங்க.
ஆண்டவரே, நீர் ஆட்சி உரிமையோடு வரும் பொழுது உமது வலப்பு புறம் எனது மகனும் இடதுபுறம் என்னுடைய இன்னொரு மகனும் அமர வேண்டும் என்று கேட்ட செபதேயுவின் மனைவி, அந்த ரெண்டு பிள்ளைங்களும் கூட அந்த இடத்துல இல்லை இல்ல. யோவான் மட்டும், அன்னை மரியாள் மட்டும் நின்று கொண்டிருந்தார். ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்று அதை மனதில் இருத்தி தூய ஆவியானவர் வழியாக அந்த ஜீவ நீரை பெற்று அதை வளர்க்கும் பொழுது நீங்களும் நானும் அவரோடு கூட இணைந்து வளர முடியும். யோவான் பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், ஒருவர் யோவான் பதினைந்து ஐந்து, நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். ஆண்டவரோடு இணைந்திருக்கிற ஒரு வாழ்வு வாழும் பொழுது நீங்களும் நானும் மிகுந்த கனி தர முடியும், மிகுந்த கனி தர முடியும். இந்த நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளாய் வாழ உவமை பற்றி கேளுங்கள். வழியோரம் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறையாட்சியை குறித்து இறைவார்த்தை கேட்டும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட விதைகளை தீயோன் கைப்பற்றி செல்லுவான். பாறை பகுதிகளில் விதை விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள். எனவே அவர்கள் சிறிது காலமே நிலைத்திருப்பார்கள். இறை வார்த்தையின் பொருட்டு வேதனையோ இன்னலோ நேர்ந்த உடனே தடுமாற்றம் அடைவார்கள். முட்செடிகளுக்கு இடையில் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தையை கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயையும் அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தையை கேட்டு புரிந்து கொள்வார்கள். இவர்களுள் சிலர் நூறு மடங்காகவும், சிலர் அறுபது மடங்காகவும், சிலர் முப்பது மடங்காகவும் பயனளிப்பர்.
இதெல்லாம் ஆண்டவர் வார்த்தையை, விதைகளை குறித்து பேசுகிறார். இந்த விதைகள் இறை வார்த்தைக்கு ஒப்பாயிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டு கடைசியா கொடுக்கப்பட்டிருக்கிறது, இவர்களுள் சிலர் நூறு மடங்காகவும் சிலர் அறுபது மடங்காகவும் சிலர் முப்பது மடங்காகவும் பயனளிப்பர். இன்றைய காலகட்டத்துல, இன்றைய சூழ்நிலைகள்ல நாம் ஒவ்வொருவரும் இத்தகைய நிலையினராய் இருக்கிறோம். இந்த விதைக்கப்பட்ட விதை எந்த இடத்துல விழுந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருப்பது நம்முடைய இருதயத்தை குறிக்கிறது. வழியோரம் விதைக்கப்பட்ட விதை, பாறை பகுதியில் விதைக்கப்பட்ட விதை, முட்செடிகளுக்கு இடையில் விழுந்த விதை, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை. இப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்கிற இறைவார்த்தையும் ஒவ்வொரு நாளும் இறை செய்தியை பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது நீங்களும் நானும் அதை வாங்கி எந்த நிலத்தில் விதைக்கிறவர்களாய் நம்முடைய இருதயம் இந்த நாலு இடத்துல எந்த நிலைக்கு ஒப்பானதாய் இருக்கிறது அப்படின்னு தான் இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். நம்ம எல்லாருமே வந்து ஆண்டவரை எப்படியாவது பற்றி பிடித்து கொள்ள வேண்டும், ஆண்டவரை நான் இறுக பற்றி கொள்ள வேண்டும், ஆண்டவரோடு கூட நான் உறவாட வேண்டும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்கிறது. அந்த எண்ணமும் அந்த ஆர்வமும் இருப்பதனாலதான் நம்ம ஒவ்வொரு நாளும் நற்செய்தியை அறிவிக்கிற வேலையில இந்த எட்டரை மணிக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆன்லைன்ல நம்ம கூடி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் நீங்களும் நானும் கூடி வருகிறோம். ஆனா அந்த நற்செய்தியை கேட்டு அதை உள்வாங்கி நீங்களும் நானும் எத்தகைய நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாய் மாறுகிறோம். ஒரு விதை அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த விதையிலிருந்து முளை கிளம்பி செடி வெளியில வர வரைக்கும் தேவையான, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு செடி வளரணும் அப்படின்னா அதுல இருக்கிற இலைகள் சூரிய வெளிச்சத்தை பட்டு சூரிய வெளிச்சத்தை உள்வாங்கி தனக்கு தேவையான உணவை தானே தயாரித்துக் கொள்ளுகிறது. அதுதான் இயற்கை. ஒரு செடியில இருக்கிற இலை, அந்த அதுல இருக்கிற அந்த பசுமை சூரிய ஒளியை பெற்று சூரிய ஒளியையும் ஆக்சிஜனையும் பெற்று அதன் வழியாய் தனக்கு வேண்டிய உணவை உற்பத்தி செய்து தான் வளருகிறது.
அதே மாதிரி அதுக்கு தேவையான நீரை வேர் வந்து பூமியிலிருந்து எடுத்து கொடுக்குது. அப்ப நீரும் வேணும், சூரிய வெளிச்சமும் அதுக்கு வேணும். ஆனா ஒரு விதையை பார்த்தாங்க அப்படின்னா, ஒரு சின்ன விதையை பார்த்தீங்கன்னா அதுல வேரும் இருக்காது, இலையும் இருக்காது. ஆனா அதை மணல்ல நம்ம போய் நட்டு வைக்கும் பொழுது அது கொஞ்ச நாள் கழிச்சு சின்னதா அப்படியே வேர் கிளம்பும். இன்னைக்கு நம்ம கூட வீட்டுல ஏதாவது ஒரு பயிர்களை இல்ல கடலை இந்த மாதிரி ஏதாவது வாங்கி வச்சீங்கன்னா அது அதுல இருந்து முளை கட்டி வெளியில வரும். அது எப்படி வருது அப்படின்னா அறிவியல் பூர்வமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதையுமே அந்த விதை முளைத்து வெளியில வந்து ரெண்டு இலை அப்படி வந்து நிக்கிற வரைக்கும் தேவையான உணவை அந்த விதையிலேயே கொண்டிருக்கிறது. அந்த விதையே அதை என்ன பண்ணுது, உள்ள அதுக்கு தேவையான அந்த செடி வளர்ந்து வெளியில வர்றதுக்கு தேவையான உணவை அது கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை கூட அப்படிதான். அது ஒரு விதையாக நமக்குள்ளாய் வரும் பொழுது அந்த வார்த்தை நம்மளை வேர் விட்டு வளரக்கூடிய அளவுக்கு, ஓரளவுக்கு அது முளைச்சி வெளியில வர வரைக்கும் அந்த விதை நமக்குள்ளார இருந்து சிறிதாக முளை கிளம்பி வேர் விடுகிற வரைக்கும் தேவையான கால அளவுக்கு அதற்கு உண்டான உணவை அந்த வார்த்தையை கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை அத்தகையானது. ஏன்னா ஆற்றல் மிக்கது, உயிருள்ளது. இன்னைக்கு எந்த விதையுமே வந்து செத்து போன விதை கிடையாது. அதே போலதான் ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ள வார்த்தை. அந்த உயிர் அதுக்குள்ளார இருக்கிறதுனால அது முளைவிட்டு வெளியில கிளம்பி வர முடியும். ஆனா ஓரளவுக்கு அது வந்ததுக்கு அப்புறம் அது பற்றி பிடிக்க தேவையான நிலமாய் அது இருக்க வேண்டும். இன்னைக்கு நற்செய்தியில கூட ஆண்டவர் அதான் சொல்றார், வழியோர விழுந்த விதைகள் தீயோன் வந்து கொண்டு போய் விடுகிறான். அடுத்தது பாறை நிலத்துல விழுந்த விதைகள் வேர் விட்டு வளர முடியாது, அதற்கு தண்ணி கிடைக்காது. அடுத்தது பாத்தீங்கன்னா முச்செடிக்கு நடுவுல விழுந்த விதைகள் அந்த முச்செடிகள் வந்து நசுக்கிறதுனால அதனால வளர முடியாது. செடி கீழே வேர் போகும், மேல இலைகள் வளர்ந்து வர முடியாது. நான்காவதாய் கொடுக்கப்பட்டிருக்கிற இடம் நல்ல விளை நிலம்.
அந்த நல்ல விளை நிலத்துல விழுந்த விதைகள், அதுல கூட சொல்லியிருக்கார் பாருங்க, இவர்களில் சிலர் நூறு மடங்காகவும் சிலர் அறுபது மடங்காகவும் சிலர் முப்பது மடங்காகவும் பயனளிப்பர். முதல்ல எந்த இடத்துல அந்த விதை விழுகிறது, நம்முடைய இருதயம் எத்தகையதாய் இருக்கிறது என்பது முதல் கேள்வி. ரெண்டாவது, நல்ல நிலமாய் இருந்தாலும் நம்ம நூறு மடங்கு பலன் தருகிறோமா, அறுபது மடங்கு பலன் தருகிறோமா, முப்பது மடங்கு பலன் தருகிறோமா? இன்னைக்கு எந்த மனநிலையில் நீங்களும் நானும் இருக்கிறோம்? இந்த விதை வழியோரம் விதைக்கப்பட்ட விதை, வழியோரம் விதைக்கப்படுறதுன்னா வழியோரம் விதைக்கப்படுவதில்லை, மாறாக வழியோரம் விழுந்த விதைகள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நீங்களும் நானும் கூட கடந்து போகிற வேலைகள், இந்த உலக பிரகாரமாய் நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கை கடந்து போகும் பொழுது நம்ம எதெல்லாம் பார்க்கிறோமோ, இந்த உலகத்துல எதையெல்லாம் பார்க்கிறோமோ அது எல்லாம் நமக்குள்ளார போகும் பொழுது நீங்களும் நானும் கூட வழியோரம் எல்லாமே இந்த ரோட்ல போற மாதிரி எல்லாமே ரோட்ல போறது வர்றது நம்ம எதெல்லாம் பார்க்கிறோமோ இந்த உலக பிரகாரமான காரியங்கள் எல்லாமே, எல்லா சிந்தனைகளும் எண்ணங்களும் நமக்குள்ளாய் பயணிக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகள் வழியோரம் விழுந்த விதையாக, அதற்கு உண்டான முக்கியத்துவம் இல்லாம நம்ம இருதயத்துல கேட்டு அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நாம் இருக்கும் பொழுது இந்த உலக பிரகாரமான காரியங்களுக்கு ஐயோ படிக்கணும், வேலைக்கு போகணும், எல்லாத்தையும் ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடுக்காமல் நம்ம மீதி எல்லா காரியங்களுக்கும் முதலிடத்தை கொடுத்து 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 கொண்டு இருக்கும் பொழுது இந்த நடுவுல இருக்கிற ஆண்டவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவருடைய வார்த்தை தள்ளப்பட்டு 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 அந்த விளிம்புல கொண்டு வந்து நிறுத்திவிடும். அந்த எட்ஜில கொண்டு வந்து வச்ச உடனே அது வெளியில எக்ஸிட் ஆகுறது ரொம்ப எளிது. ரெண்டாவது, பாறை மீது விழுந்த விதைகள். கடினமான இருதயத்தோடு ஆண்டவருக்கு அந்த இருதயத்தை திறந்து கொடுக்காதபடி கடினமான இருதயத்தோடு பாவத்தினால கரைபடிந்து பாவத்தினாலே இந்த உலக பிரகாரமான காரியங்களினால உருகி போய் உணர்வற்ற செத்து போன இருதயம், அதுல விழுந்த விதைகள் வேர் விட முடியாது, வேர் விட முடியாது. அந்த வேர் விடலை அப்படின்னா தண்ணீர் கிடைக்காது.
புரியுதுங்களா? தண்ணீர் கிடைக்காது. வேர் வழியா தண்ணீர் வரும் பொழுது தூய ஆவியானவர் என்கிற ஜீவ நீர் நமக்குள்ளாய் வரும் பொழுது அந்த வார்த்தை உருவம் பெறும், செடியாக மாறும். பாறையாய் இருக்கும் பொழுது நம்முடைய இருதயத்துல விழுந்த விதைகள் வேர்விட முடியாது. ஏன்னா உணர்வற்ற ஒரு இருதயம், பாவ மன்னிப்புனா என்னன்னே தெரியாது, ஆண்டவர்னா என்னன்னே தெரியாது. ஒரு உணர்வற்ற பாவத்திற்கு அடிமையாகி பிசாசுக்கு அடிமையாகி செத்து போன உணர்வற்ற ஒரு இருதயத்தோடு இருப்பது பாறையை போல இருக்கும். திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஒண்ணு பத்துல, கடவுளே தூயதொரு உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கி அருளும் என்று சொல்லி தாவீது அரசர் அழகாக பாடுகிறார். ஏன்னா பாவத்திற்காக இறந்து போய் உணர்வற்று போன அந்த இருதயம், அதை மாத்திருங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கிறார். இன்னைக்கு பாறையாய் இருக்கிற நம்முடைய இருதயங்கள் கூட மாற்றப்பட வேண்டும், உடைக்கப்பட வேண்டும். ஏன்னா எரேமியால சொல்லப்பட்டிருக்கு, எரேமியா பத்தொன்பதுல சொல்லி இருக்கிறது, ஆண்டவருடைய வார்த்தைகள் பாறையை உடைக்கக்கூடிய சம்மட்டியை போன்றது. அந்த வார்த்தை இருதயத்திற்குள்ளார கடந்து போக வேண்டும். ஏதோ இந்த காதுல வாங்கணும், நம்ம கேட்டோம், மூளையில போய் நிப்பாட்டணும், என்னுடைய நினைவுகள் அது நிக்குது, பிரயோஜனம் இல்லை. அது இருதயத்திற்குள்ளாய் வர வேண்டும், நம்முடைய உயிராய் மாற வேண்டும். திருப்பாடல்கள் அறுபத்தி மூணுல திருப்பாடல்கள் அறுபத்தி மூணுல தாவீது அரசர் இவ்வாறாக பாடுகிறார். கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன், என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. தரிசு நிலம், நம்முடைய உடல் எல்லாம் தரிசு நிலம் போல இருக்கிறது. என் உயிர் உமக்காக ஏங்குகின்றது. நம்முடைய இருதயம் ஆண்டவருக்காக ஏங்க வேண்டும். அடுத்த நிலம் பாருங்க, முட்செடிகளுக்கு இடையில் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானோர் முட்செடிகளுக்கு இடையில் விழுந்த விதை. முட்செடி எங்க வரும்? கவனிப்பாரற்று கிடக்கிற இடங்கள்ல, யாருமே அதுக்கு சொந்தம் கொண்டாடாத ஒரு இடத்துல, கவனிப்பாரற்று கேட்பாரற்று கிடைக்கிற பாழடைந்த இடங்கள்ல முட்செடிகள் வளர்ந்திருக்கும். அது கவனிப்பே கிடையாது, யாருமே என்னன்னு கேட்காத இடம். அதில் விழுகிற விதைகள் இந்த உலக பிரகாரமான கவலைகளினால, நெருக்கத்தினால, முச்செடினால வளராமல் போகிறது. இன்னைக்கு நம்முடைய இருதயம் கூட அநேக நேரத்துல நீங்களும் நானும் அதை பண்படுத்தாத விடும் பொழுது, அதை பண்படுத்தாமல் விடும் பொழுது முட்செடிகள் நிறைந்த இடமாய் மாறிவிடுகிறது. அந்த முட்செடிகள்னு சொல்லும் பொழுது நம்முடைய உள்மன காயங்கள், நமக்கு இருக்கிற உள்மன காயங்கள், பிறர் மீது நம்ம வைத்திருக்கிற மன்னிக்க முடியாத ரணமாய் மாறி போன ஆறாமல் இருக்கிற, பிறரை மன்னிக்க முடியாமல் இருக்கிற வன்மம், வைராக்கியம், பிறர் மீது கொண்டிருக்கிற கோபம், நம்மை குறித்து நமக்கு இருக்கிற தாழ்வு மனப்பான்மை, இந்த உலக பிரகாரமாய் இருக்கிற கவலைகள், கஷ்டம், கண்ணீர். யார் ஒருவர் தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறார்களோ, உள்மன காயங்களோடு இருக்கிறார்களோ, அவர்களுடைய இருதயங்கள் எல்லாமே உடைக்கப்பட்ட கண்ணாடியை போல இருக்கும். உடைக்கப்பட்ட கண்ணாடியை போல இருக்கும். அது அவங்களையும் காயப்படுத்தும், எதிர்த்த மாதிரி இருக்கிறவங்களையும் காயப்படுத்தும். விடுதலை பயணத்துல பாத்தீங்கன்னா இஸ்ரேல் மக்களை எகிப்தில் இருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்து மோசேவின் வழியாக அழைத்து கொண்டு வரும் பொழுது அவர்கள் எல்லாம் போய் எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு தோணுதோ போய் மோசே கிட்ட சண்டை போடுவாங்க. மோசேவுக்கு எதிராக, கடவுளுக்கு எதிராக முறுமுறுத்தார்கள். அந்த மோசே ஆண்டவரிடத்துல போய் அழுது செபித்தார். காரணம் ஒன்னே ஒண்ணுதான், மோசே மேல அவங்களுக்கு கோபம் இல்ல, மாறாக அவர்கள் தங்களையே காயப்பட்டு போனவர்களாய் இருந்ததுனால, எகிப்துல அடிமை வாழ்க்கையில இருந்ததுனால, அந்த அடிமை வாழ்க்கைக்கு அவர்கள் பழகி இருந்ததுனால அவர்களுடைய காயங்கள், அவர்களுக்கு இருந்த அந்த உள்மன காயங்கள், வேதனைகள் எல்லாம் மோசேக்கு எதிராய் திரும்பியது. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல நீங்களும் நானும் கூட இந்த உள்மன காயங்களினால பாதிக்கப்பட்டவர்களாய், அந்த உள்மன காயங்கள், பிறரை மன்னிக்க முடியாத நிலை, பிறர் மீது இருக்கிற கோபம், வெறுப்பு, வைராக்கியம் முட்செடிகளாக வளர்ந்து ஆண்டவருடைய வார்த்தை வளர முடியாதபடி, நம்மளை கிரியை செய்ய முடியாதபடி, நம்மளை செயலாற்ற முடியாதபடி நம்மை முடக்கி போடுகிறது. நான்காவதாய் இருப்பது நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர். அந்த நல்ல நிலம் கூட ஆண்டவர் மூன்று வகையா பிரிக்கிறார். முதலாவது வகை நூறு மடங்கு பலன் கொடுக்கிறதா இருக்கிறது. இரண்டாவது வகை அறுபது வகை அறுபது மடங்கும், மூன்றாவது முப்பது மடங்கும் பயனளிப்பர். அந்த நல்ல விதை என்று, நல்ல நிலம் என்று சொல்லும் பொழுது அவர்கள் மன்னிக்கிறவர்களாய், ஆண்டவரை இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிறவர்களாய் இருப்பார்கள். அதுல ஏன் பிரதர் மூணு வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல இருக்கிற நீர்நிலைகளை பொறுத்து, அந்த மண்ணில் இருக்கிற வளத்தை பொறுத்து, நல்ல வளமான நீர்வளமிக்க நல்ல வளமான மண்ணா இருக்கும் பொழுது எல்லா அந்த நியூட்ரிஷன்ஸ், அதுக்கு தேவையான சத்து எல்லாமே இருக்கிற நீர்வளம் நிறைந்த மண்ணா இருக்கும் பொழுது நூறு மடங்காகவும், கொஞ்சம் நீர்வளம் குறைந்த இடமா இருக்கிற இடத்துல அறுபது மடங்காகவும், இன்னும் கொஞ்சம் நீர் கம்மியா இருக்கிற இடத்துல முப்பது மடங்காகவும் அது பலன் கொடுத்தது. இந்த நீர் என்று சொல்லும் பொழுது அது தூய ஆவியானவருடைய ஜீவ நீராகிய அபிஷேகத்தை குறிக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு இருதயத்துல இருத்தி நல்ல உழுது பண்படுத்தப்பட்ட பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய உடலை உட்கொள்ளுகிற நீங்களும் நானும் நல்ல நிலத்துக்கு ஒப்பானவர்களாயிருப்போம். நம்முடைய இருதயமானது உழுகப்பட வேண்டும். கலப்பை என்கிற கூர்மையான ஆயுதத்தினால நம்முடைய இருதயமானது கிழிக்கப்பட வேண்டும். நம் இருதயம் கிழிக்கப்பட வேண்டும்.
அதனால்தான் விவிலியத்தில் ஆண்டவர் சொல்றார், நோன்பு இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் ஆடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், மாறாக உங்கள் இருதயங்களை கிழித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய உள்ளத்தை கிழித்துக் கொள்ளுங்கள். உழுது பண்படுத்தப்படுகிற நிலம் என்பது அதுதான். இருதயத்தை கூர்மையான ஆயுதத்தினால, கலப்பை என்கிற ஆயுதத்தினால ஆழமாய் அகலமாய் உழுது பண்படுத்தி அதுல விதைக்கும் பொழுது தூய ஆவியானவர் என்கிற அபிஷேகத்தை ஜீவ நீரினால நிரப்பப்படும் பொழுது அந்த விதை அரும்பி கிளம்பி நூறு மடங்காய் பலன் கொடுக்கும். ஓரளவுக்கு பண்படுத்திட்டோம் பிரதர், ஓரளவுக்கு பண்படுத்திட்டோம், ஓரளவுக்கு அபிஷேகம் இருக்கிறது, நீர்வளம் இருக்கிறதுன்னு சொல்ற இடத்துல அறுபது மடங்கும், இன்னும் குறைவா இருக்கிற இடத்துல முப்பது மடங்காகவும் பலன் தரும். ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ள வார்த்தை, ஆற்றல் மிக்க வார்த்தை, இருபுறமும் கருக்கு வாய்ந்த எந்தவித கூர்மையான பட்டயத்தை விட ஆழமாய் ஊடுருவக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தை எதற்காக வெளியில வந்ததோ, ஆண்டவருடைய வார்த்தை எதற்காக வெளியில வந்ததோ, அதனுடைய காரியத்தை நிறைவேற்றாமல் அது அவரிடத்துல திரும்பி போவதில்லை.